இன்னைக்கு சப்ஸ்கிரைப்க்கான ஸ்பெஷல் வீடியோ தான். ஆனால் எல்லாருக்குமே ரொம்ப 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 யூஸ் ஆகும் அப்படின்னு தோணுது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் இது ரொம்ப ரிலேட் ஆகும். எல்லார் வீட்டில் நடக்கிற கோவம் பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். பசங்க மேலே நம்ம சும்மாவே கத்திட்டு இருப்போம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாம தான் நம்ம கத்தின்னு இருக்கிறோம் அப்படின்னு அறியாம கத்திட்டு இருக்கிறோம். ஸோ கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, பசங்க கிட்ட மெயினாக கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே மூணு விஷயம் ரொம்ப முக்கியம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். பசங்க இருக்கிற வீட்டில் பொறுமையாக இருக்கணும். அதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பசங்க கிட்ட எப்படி பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, பசங்க சண்டை போடுறப்போ அவங்க கத்தி பேசுறப்போ நம்ம திருப்பி உடனே ரியாக்ஷன் கொடுக்காம காமா அவங்க என்னதான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பார்க்கணும். ஸோ இதனால நம்ம கோவம் ரொம்பவே கண்ட்ரோல் ஆகும். நம்ம உடனே ரியாக்ட் பண்ணோம்னா நிறைய வார்த்தை விட்டுடுவோம். அதே மாதிரி நிறைய கோவம் காமிப்போம் பசங்க மேல. ஸோ அது பசங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, என்னடா நம்ம மம்மி இந்த மாதிரி கத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணுக்கு நம்ம ஒரு பேய் மாதிரி பிசாசி மாதிரி தான் தெரியும். ஸோ அதுக்காக தான் அவங்க என்னதான் பண்ணிட்டு இருந்தாலும் காமா இருக்கிறது ரொம்ப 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 பெஸ்ட்டு. கொஞ்ச நேரத்துக்கு அந்த நேரத்துக்கு அதை கண்ட்ரோல் பண்றது ரொம்பவே கஷ்டம். அதுக்காக தான் அவங்க சண்டை போடுறப்போ இல்லை அவங்க மேல கோவம் வரப்போ நம்ம டீப் பிரீத் எடுத்துக்கணும். அப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சமாச்சு கோவம் கம்மியாகும். அதே விதமா ஒன் டு டென் வரைக்கும் கவுண்ட் பண்றதுக்கு கத்துக்கோங்க. இப்படி நம்பர்ஸ் கவுண்ட் பண்றதுனால, டீப் பிரீத் எடுக்கிறதுனால நம்ம கோவம் பாதி அளவுக்கு கம்மியாகும். அதுக்கப்புறம் அவங்க சண்டை போடுற இடத்துலவும் இல்லை அவங்க மேல கோவம் வரப்போ நம்ம அவங்கள விட்டு விலகி இருக்கணும். அப்போதான் நம்மளுக்கு கோவம் வந்து ஆல்மோஸ்ட் கம்மியாகும். அதுக்கப்புறம் நம்ம நிதானமா உட்காந்து யோசிக்க முடியும். அது இல்லாம அவங்க சண்டை போடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் நடுவுல போய் பூந்துட்டோம்னா பசங்க நடுவுல சண்டை இன்னும் ஜாஸ்தியாகும். நீ அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ண, இல்ல நீ அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு பேசுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுவும் இல்லாம நம்ம கோவம் இன்னும் ஹண்ட்ரட் டைம்ஸ் ஜாஸ்தி ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கோவம் குறையணும்னா நம்ம செல்ஃப் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அப்போதான் நம்மளால கோவம் கூட குறைக்கி வைக்க முடியும். ஸோ உடனே ரியாக்ட் பண்ணாம நிதானமா உட்காந்து யோசிச்சு அதுக்கப்புறம் சொல்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இல்லை நம்ம உடனே ரியாக்ட் பண்ணோம்னா என்ன ஆகுதுன்னா, நம்மள பார்த்து தான் பசங்க வளர்றாங்க. ஸோ அவங்களும் சேம் இதுவே ரிப்பீட் பண்ணுவாங்க. நம்ம எப்படி அவங்க மேல கோவமா கத்துறோமோ, நம்ம எப்படி அவங்கள அடிக்கிறதுக்கு பாக்குறோமோ, ஸோ அவங்க மேல எப்படி கோவம் காமிக்கிறோமோ, இதெல்லாமே அவங்க ரிப்பீட் பண்றப்போ நம்மள நம்மள பாக்குற மாதிரியே இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம கோவம் எப்பப்போ வருதோ அப்போ கொஞ்ச நேரம் காமா இருந்துட்டு அதுக்கப்புறம் பேசுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்போ அவங்களுக்கு புரியும். கோவமா இருக்கிறப்போ ரொம்ப வார்த்தை விட்டுடுவோம். ஸோ அப்போ நம்ம ஒரு பேய் மாதிரி தான் தெரியும் பசங்க கண்ணுக்கு. ஸோ அதுக்காக தான் அந்த மாதிரி டைம்ல நம்ம எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு கூட போகக்கூடாது. சைலண்டா இருந்துட்டு அவங்க கோவம் எல்லாம் அடைஞ்ச பிறகு நம்ம எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். அதுவும் ரொம்ப அட்வைஸ் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா இப்ப இருக்கிற பசங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம காலத்துல அட்வைஸ் எல்லாம் கேட்கறது இப்பெல்லாம் அப்படி கிடையாது. ரொம்ப அன்பா கிட்ட கூப்பிட்டுக்கிட்டு எதுக்காக நீங்க சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா பேசுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ பசங்களுக்கே நல்லா புரியும். அந்த மாதிரி சொல்லி கொடுத்தோம்னா, நம்ம கோவமா இருக்கிறப்ப கத்திட்டோம்னா அந்த கோவம் தான் அவங்களுக்கு மைண்ட்ல உட்காரும். ஸோ அதுக்காக தான் நம்ம கோவத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அவங்க சாந்தமான பிறகு நம்மளும் சாந்தமாயிட்டு அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசுறதுக்கே ஸ்டார்ட் பண்ணணும். நமக்கு கோவம் எப்பெப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் பசங்க கிட்ட கோவத்துல என்ன பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறியாமலே நிறைய கெட்ட வார்த்தை விட்டுடுவோம். ஏன்னா பசங்களை மேனேஜ் பண்றது ரொம்ப ஈஸியான டாஸ்க் ஒன்றும் கிடையாது, ரொம்ப ப்ரெஷர் இருக்கும். ஸோ அந்த ப்ரெஷர்ல நம்ம என்னென்ன வார்த்தை யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அறியாமலே நம்ம பசங்க மேல கத்திட்டு இருப்போம். அதுவே நம்ம பசங்க மறுபடியும் அதை ரிப்பீட் பண்றப்போ செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குமா இல்லையா? ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன், எங்க வீட்டுல கூட இது நடந்துட்டு தான் இருக்கும். நான் என் பெரியவர் திட்டினேன்னா சேம் வேர்ட்ஸ் என் சின்னவர்கிட்ட அது வந்து ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். ஏன்னா நம்மளை பார்த்து தானே அவங்க பார்த்து கத்துக்கிறாங்க. ஸோ என்னை செருப்பால் அடிச்சா கூட தப்பு இல்லையே அப்படின்னு தோணும். ஸோ அதுக்காக தான் கோவம் வரப்போ காமா இருந்துடுங்க. அவங்க என்னதான் சண்டை போட்டாலும் என்னதான் பண்ணாலும் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் காமா இருந்துட்டு அதுக்கப்புறம் பேசுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்மளோட கோவமும் குறையும், பசங்க கிட்ட அந்த கோவத்தையும் காமிக்காம இருக்கவும் முடியும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எங்கெங்க கோவம் வருது, ஃப்ரஸ்ட்ரேஷன் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்றது ரொம்பவே முக்கியம். வீட்டுல பசங்க இருக்கிறப்போ நிறையவே கோவம் வரும். மெயினா சண்டை போட்டுக்கிறப்போ கத்திட்டே இருப்போம், ஏன்டா இப்படி உயிர் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே இருப்போம். அஞ்சு நிமிஷம் நல்லா இருந்தா பத்து நிமிஷம் வீட்டுல சண்டை தான் இருக்கும். ஸோ அந்த சண்டையில நம்மளுக்கு தெரியாமலே நம்மளுக்கு அறியாமலே நிறைய கோவம் வந்துட்டு இருக்கும், நிறைய வார்த்தை விட்டுட்டு இருப்போம். அந்த மாதிரி டைம்ல நம்ம ரொம்பவே டிகர் ஆயிடுவோம். அதுக்கப்புறம் வீட்டுல எந்த பொருள் கீழே போட்டு உடைச்சாலும் இல்ல எந்த பொருள் வேஸ்ட் பண்ணாலும் ரொம்பவே கோவம் வரும். ஆனா இந்த மாதிரி டைம்ல தான் நம்ம உட்காந்து யோசிக்கணும். நம்ம கீழே தள்ளிட்டு இருந்தா அது உடஞ்சிட்டு இருக்கும். ஆனா யார் மேல தப்பு சொல்றதுக்கும் முடியாது இல்லையா? அதுவே பசங்க செஞ்சா மட்டும் வாய் எவ்வளோ பெருசா வரும் திட்டுறதுக்கு அப்படின்னு எனக்கே உள்ள தோணும். ஸோ அங்கேயும் ட்ரிகர் ஆகும். அதுக்கப்புறம் ஃபோன் பேசுறப்போ ஏதாச்சும் ஒர்க் பண்றப்போ ரொம்பவே டிஸ்டர்ப் பண்றப்போ இந்த மாதிரி ரொம்பவே ட்ரிகர் ஆகும், ரொம்பவே கத்துவோம், ரொம்பவே திட்டுவோம். ஸோ இந்த மாதிரி டைம்ல தான் நம்ம ரொம்ப காமன் சாஃப்டா மேனேஜ் பண்றதுக்கு கத்துக்கணும். அது இல்லாம ரொம்ப கத்திட்டோம்னா சேம் அதுவே அவங்க ரிப்பீட் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. எப்பவுமே பசங்களுக்கு ஃபர்ஸ்ட் டீச்சர் யாருன்னா அது அம்மாவா தான் இருக்கும். நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கறது மட்டும்தான் அவங்க ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிப்பாங்க. நம்ம நினைப்போம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து கத்துக்கினா இல்லை அவங்கள பார்த்து கத்துக்கினா அப்படின்னு சொல்லிட்டு குத்தம் சொல்வோம் பசங்க மேல. ஆனா அதெல்லாம் ரொம்ப தவறு. நம்மளை பார்த்து தான் நம்ம பசங்களே கத்துக்கிறாங்க. ஏதாச்சும் தப்பு செஞ்சாங்கன்னா அவங்க ரியலைஸ் பண்ற மாதிரி நம்ம சொல்லி கொடுக்கணுமே தவிர அதுவே ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி சொல்லி கொடுத்து அவங்கள என்னவோ ஜெயில போட்ட மாதிரி அவங்களுக்கு ஃபீல் பண்ண வைக்க கூடாது. இது நம்ம வீட்டு வேலை தான், எப்படியோ உடச்சிட்டா போட்டோம் வீடு, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து கிளீன் பண்ணலாமா இல்ல நீயே கிளீன் பண்றியா இப்படி சொல்றது ஒரு விதம்.
இப்போ நீ உடைச்சா நீ இப்போ கிளீன் பண்ணியே தான் ஆகணும், இல்லைன்னா பாரு தொடப்பக்கட்டை எப்படி உடையும் அப்படின்னு சொல்றதும் வேற. ஸோ நம்ம அன்பா பேசினா அன்பா இருப்பாங்க, கோவமா பேசினா கோவமா தான் இருப்பாங்க. ஸோ எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கு. இவ்வளோ நேரம் நம்ம கோவத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கணும், எப்படி கண்ட்ரோலா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். இனிமே பசங்களுக்கு என்னென்ன சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். பசங்களுக்கு மெயினா பேஷியன்ஸ் அண்ணா என்னான்ட்டு கற்றுக் கொடுக்கணும். நம்ம பொறுமையா இருந்தாதான் அவங்களும் பொறுமையா இருப்பாங்க. ஸோ நம்ம கிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்களுக்கு எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கத்துக் கொடுக்கணும். இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல வீட்டுல வயசானவங்க இருந்தா வீட்டுல இருக்கிற பெரியவங்களுக்கே பிடிக்கிறது இல்ல, அதுக்கப்புறம் பசங்க எப்படி மதிப்பாங்க? ஸோ வீட்டுல பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா நம்மளும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், நம்ம பசங்களும் ரெஸ்பெக்ட் கொடுக்கற மாதிரி கத்து கொடுக்கணும். அப்பதான் நம்மளுக்கு வயசான பிறகு அவங்களும் நம்ம மேல ரெஸ்பெக்ட் வச்சிருப்பாங்க, அவங்க பசங்களுக்கும் சொல்லி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பசங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோலிங் ரொம்பவே முக்கியம். இப்ப இருக்கிற பசங்க சும்மாவே அழுவாங்க, சும்மாவே கோவப்படுவாங்க, சும்மாவே இரிட்டேட் ஆகுவாங்க. அப்படியெல்லாம் இல்லாம செல்ஃப் கண்ட்ரோலா இருக்கிறதுக்கு கத்து கொடுக்கறது ரொம்பவே முக்கியம். என்னதான் நடந்தாலும் பாசிட்டிவா ஏத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கத்து கொடுக்கணும். அது எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் சொல்லி கொடுக்கணும். அப்போதான் அவங்க வந்து எந்த கஷ்டம் வந்தாலும் ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. இல்லைன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அழுவுறது, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறது, இரிட்டேட் ஆகுறது, திருப்பி பேசுறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அது எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துக் கொடுக்கணுமே தவிர, ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அப்படியே விட்டுட்டு நீ எஸ்கேப் ஆயிடு அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் பசங்களுக்கு சொல்லி கொடுக்கவே கொடுக்காதீங்க. எந்த ப்ராப்ளம் வந்தாலும் ஃபேஸ் பண்ணுங்க, அது சால்வ் பண்ணுங்க, அப்பதான் நீங்க போல்டா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இதெல்லாம் சொல்லி கொடுக்குறப்பே பசங்க கிட்ட நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அவங்க கிட்ட நிறைய சேஞ்சஸ் இருக்கிறப்போ நம்மளும் கொஞ்சம் பாசிட்டிவா இருக்க முடியும். ஸோ நம்மளுக்கு நிறைய கோவம் வந்து கண்ட்ரோல் ஆகும். இப்படி பசங்க வளர்க்கறதுனால பசங்களுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. நம்மளுக்கும் கோவம் குறையும், அவங்களுக்கும் கோவம் வராம இருக்கும் ஃபியூச்சர்ல. அதுக்கப்புறம் பசங்க வந்து ஏதாச்சும் சொன்னா கேட்டுக்கவே மாட்டாங்க இல்லையா? ஸோ நம்ம ஏதாச்சும் சொல்றப்போ அவங்க கேட்குற மாதிரி நம்ம தான் உட்காந்து சொல்லி கொடுக்கணும். இது கேளா, இது எப்படி இருக்கு பாரா, இப்படி பண்ணா நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு நம்ம சொல்ற விதத்துல மட்டும்தான் இருக்கும். ஸோ நம்ம சொல்லி கொடுக்கறது தான் அவங்களுக்கு மெயினா இருக்கும். நம்ம இந்த விஷயத்தை வீட்டில் டீச் பண்ணா அவங்க ஸ்கூல்ல உட்காந்து ஆக்டிவா லிசன் பண்றதுக்கே கத்துப்பாங்க. அதுக்கப்புறம் பொய் சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா பசங்களுக்கு சொல்லி கொடுத்தே ஆகணும். என்ன நடந்தாலும் உண்மை மட்டும்தான் பேசணும், பொய் சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும். அவங்க நம்ம மேல இருக்கிற பயத்துல பொய் சொல்லலாம், இல்ல இது மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லலாம், எப்படி இருந்தாலும் பொய் சொல்லலாம். பட் பொய் சொல்றதே ரொம்பவே தப்பு. அது எந்த சுச்சுவேஷனா இருந்தாலும் நம்மளுக்கு சாவடிக்க போறாங்க அப்படின்னு நினைச்சாலும் நீ உண்மை சொன்னா மட்டும்தான் உன்னை நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு சொல்லி கொடுத்தே ஆகணும். நீ எப்பவுமே உண்மையா இருந்தேன்னா உன்னை எப்பவுமே நம்புவாங்க. ஒரு வாட்டி பொய் சொன்னா கடைசி வரைக்கும் உன்னை நம்பவே மாட்டாங்க.
ஸோ சாவர நிலைமையில இருந்தாலும் பொய் சொல்றதுக்கு கண்டிப்பா முயற்சி எடுக்கவே கூடாது. எப்பவுமே உண்மை மட்டும்தான் பேசணும். அது எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிருந்தாலும் நீ உண்மையா வந்து என்கிட்ட சொல்லியிருந்தா அந்த ப்ராப்ளம் வந்து இவ்வளோ பெருசாயிருக்காது, நான் அப்பவே அது வந்து சால்வ் பண்ணிட்டு இருப்பேன், எவ்வளோ கோவமா இருந்தாலும் எனக்கு கோவம் வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுக்கணும். அதுக்கப்புறம் சுத்தி இருக்கிறவங்க கிட்ட எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். யாராச்சும் கஷ்டத்துல இருக்கிறாங்க, யாராச்சும் கவலையில இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி நீ பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கத்து கொடுக்கணும். நம்மளும் அதே மாதிரிதான் இருக்கணும். ஸோ சுத்தி இருக்கிறவங்க கிட்ட அன்பா இருக்கிறதுக்கு பசங்களுக்கு கண்டிப்பா சொல்லி கொடுக்கணும். இதெல்லாம் பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறப்பே பசங்க வந்து பாதி தவறு செய்யறதுக்கே முயற்சி எடுக்க மாட்டாங்க. ஸோ தவறு செஞ்சாலும் நம்மளுக்கும் கண்ட்ரோல்ல இருக்கும் கோவம். நம்ம எப்பவுமே பசங்க கிட்ட அன்பா இருக்கிறதுக்கு மட்டும்தான் பார்க்கணும். ரொம்ப கோவப்பட்டுட்டே இருந்தோம்னா சேம் அதுவே ரிப்பீட் பண்ணிட்டே இருப்பாங்க இன்னொருத்தர்கிட்ட. எப்பவுமே பசங்க வந்து நம்ம கிட்ட பாசிட்டிவ் கத்துக்கிறத விட நெகட்டிவ் வந்து சீக்கிரமா கத்துப்பாங்க. நம்ம கோவப்படுறப்போ பேசுற வார்த்தை கத்துப்பாங்க. நம்ம திட்டுறதை அப்படியே மனசுல வச்சுட்டு நீ அன்னைக்கு திட்டினே இல்ல அப்படின்னு பேசுவாங்க. இதெல்லாமே நெகட்டிவிட்டி சீக்கிரமா கத்துப்பாங்க. அது பசங்களன்ட்டே கிடையாது, நம்மளா இருந்தாலும் அது நெகட்டிவிட்டி சீக்கிரமா அக்செப்ட் பண்ணுவோம், பாசிட்டிவிட்டி வந்து விட்டுடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் பசங்க நம்மளை பார்த்து மட்டும்தான் வளருவாங்க இல்லையா? இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல அவங்கவுங்க செப்பரேட் ஃபேமிலியா இருக்கிறதுனால நாலு பேர் மட்டும்தான் இருப்பாங்க, இல்லை மினிமம் அஞ்சு பேர் இருப்பாங்க வீட்டில். அந்த அஞ்சு பேர் பார்த்து தான் அவங்க வளர்றாங்க. ஸோ அதுவே அவங்க வந்து சொசைட்டிக்கும் ரிப்பீட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்காக தான் நம்ம ஒழுங்கா இருக்கணும். மெயினாக பேரண்ட்ஸ் வந்து அடிக்கடிக்கு கோவம் வருதுன்னா நம்ம வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் நம்ம கோவத்தை. நம்ம கோவம் எல்லாம் எடுத்துட்டு போய் பசங்க மேல காமிக்கிறது ரொம்ப தப்பு தான். எவ்வளோ கோவம் வந்தாலும் நான் சொன்ன மாதிரி டீப் ப்ரீத் எடுத்துக்கிட்டு ஒன் டு டென் வரைக்கும் கவுண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்க, எதுக்காக நமக்கு இப்போ கோவம் வந்திருக்கு, இது நம்ம இப்போ பயன்படுத்தணுமா இல்லை இது சால்வ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மள நம்மளே கேட்டுக்கணும் கேள்வி. அப்பதான் நம்ம கோவம் வந்து நம்ம கண்ட்ரோல்ல இருக்கும், இல்லைன்னா கோவத்தை கண்ட்ரோல்ல நம்ம தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். உடனே பேசிடக்கூடாது. நம்ம கோவத்துல இருக்கிறப்போ நிறைய கெட்ட வார்த்தை விட்டுட்டே தான் இருப்போம். அது சின்ன கெட்ட வார்த்தையா இருந்தாலும் அது பசங்க ரிப்பீட் பண்றப்போ செருப்பால் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஐயோ நான் சொன்ன வார்த்தை மறுபடியும் ரிப்பீட் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பட் அப்படி ஸ்டார்ட் பண்ணாம நான் கோவத்துல பேசிட்டேன், நீ அதை ரிப்பீட் பண்ணக்கூடாது, நான் இனிமே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்றதும் நல்லாதான் இருக்கும் பசங்களுக்கு. ஸோ இப்படி சாந்தமா பேசுறதுக்கு பசங்க கிட்ட கத்துக்கணும், நம்ம மெயினா கத்துக்கணும். அதுக்கப்புறம் பசங்களுக்கு நிறைய கத்து கொடுக்கணும். நான் சொன்ன விஷயத்தெல்லாம் நீங்க கத்து கொடுத்தாலே பசங்க பாதி அளவுக்கு மாறிடுவாங்க. இவ்வளோ சொல்றீங்களே, நீங்க என்ன வீட்டுல பசங்களை கத்தவே மாட்டீங்களா, திட்டவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் டவுட் வந்தே இருக்கும். நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய யோகி ஒன்றும் கிடையாது. பசங்களை திட்டாம கத்தாம அடிக்காம வளர்க்கறதுக்கே.
நானும் சேம் அதே மாதிரி தான் இருந்தேன். இவங்க கமெண்ட் பண்ணதுலேருந்தே எனக்கு ஒரு ரியலைஸ் வந்துச்சு, ஆமா இல்ல நம்மளும் அப்படிதானே பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இது நம்ம ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பத்து நாள் டைம் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ற. இந்த பத்து நாள்ல நான் நிறையவே சேஞ்சஸ் பண்ணிக்கினேன். வீட்டில் பசங்க ஹாலிடேஸ்ல தான் இருக்கிறாங்க. ஸோ ஹாலிடேஸ்ல பசங்க வீட்டில் இருந்தா என்னென்ன பண்ணுவாங்கன்ட்டு அம்மாங்களுக்கு தான் தெரியும். ஸோ நிறைய சண்டை, ரெண்டுமே ஆம்பளை பசங்களா. காலையில ஏஞ்சிக்கிறதுல இருந்து தூங்குற வரைக்கும் பன்னெண்டு மணி நேரம் இருக்குன்னா பன்னெண்டு மணி நேரத்துல பாதி நேரம் வரைக்கும் சண்டை தான் போட்டுட்டு இருப்பாங்க. அவங்கள சமாதானம் படுத்திட்டு இருக்கணும், இல்லைன்னா கத்தி நானும் அவங்க கூட உட்காந்து சண்டை போட்டுட்டு தான் இருப்பேன். இந்த சண்டை சமாதானம் படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ள போவேன்னா பெரியவர் சொல்வாரு, நீ எப்பவுமே சின்னவருக்கு சப்போர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. சின்னவர் சொல்றாரு, இல்ல உனக்கு எப்பவுமே பெரிய புள்ளதான் பிடிக்கும், என்ன பிடிக்கவே பிடிக்காது, என்னை மட்டும் திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே என்ன மாத்தி என் மேல சண்டையா மாத்திடுவாங்க. அவங்க எந்த தப்புமே பண்ணல, நான் தான் தப்பு பண்ண அப்படின்னு சொல்ற மாதிரி மாத்தி வச்சிடுவாங்க. ஸோ இவங்க கமெண்ட் பண்ண பிறகு ஒரு பத்து நாள் நான் வந்து இதெல்லாமே மெயின்டைன் பண்ணேன். அவங்க சண்டை போடுறப்போ நான் நடுவுல போறது கிடையாது. எவ்வளவு நேரம் சண்டை போட முடியும், சண்டை போட்டுக்கோங்க, நான் உட்காந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமா தான் இருந்தேன். மிஞ்சி போனா ஒரு பத்து நிமிஷம் சண்டை போடுறாங்க, அதுக்கப்புறம் காம் ஆயிட்டு மறுபடியும் சண்டை ஸ்டார்ட் பண்றாங்க தான். ஒரு ரெண்டு நாள் இப்படியே தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா என்னடா நம்மள கண்டுக்கவே இல்லை அப்படின்னு நினைச்சாங்களோ போல, சண்டை வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. சிக்ஸ் ஹவர் போடுற சண்டை வந்து த்ரீ ஹவர்ஸ்க்கு வந்துச்சு. இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு த்ரீ ஹவர்ஸ் சண்டை வந்து ஒன் ஹவருக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த சண்டை கூட இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொன்னு விஷயம் வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவங்க சண்டை போடுறது பத்து நிமிஷமா இருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கோவம் காமிச்சிட்டே தான் இருப்பாங்க. சண்டை போட்டு முடிச்ச பிறகும் ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க மேல கோவம் இருக்கும். அஞ்சு நிமிஷம் முடிச்ச பிறகு, டே இந்த சேனல் வேடா, இது நல்லா இருக்கும், இப்போ சோட்டா பீம் வரும், இப்போ இந்த பிலிம் வரும், இது பார்க்கலாம்டா, டே இது ஏன்டா இப்படி பண்றாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே உட்காந்து சமாதானம் ஆயிடுறாங்க. அதுக்கு போய் நம்ம கோவப்பட்டு நம்ம ஸ்ட்ரெஸ் எல்லாம் வீணா போயிட்டு நம்ம அவங்கள திட்டிட்டு நம்ம கெட்ட வார்த்தை பேசிட்டோமே, பசங்களை அடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மள ஃபீல் பண்ணி வைக்கிறது இந்த பசங்க தான். ஆனா அவங்க அஞ்சு நிமிஷத்துல சேரிடுவாங்க, நம்ம மட்டும் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே போயிட்டு இருக்கும் நம்மளோட கவலை எல்லாம். ஸோ அதுக்காக தான் நான் டிசைட் பண்ணிக்கினா, அவங்க என்னதான் சண்டை போட்டாலும் உட்காந்து பார்க்கலாமே, நம்மளுக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட், டிவியில பாக்குறது நேராவே பாக்குறோம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உட்காந்து பாக்குறேன். ரொம்ப மிஞ்சி போனா, டே ரொம்ப அடிச்சுக்கிறீங்கடா, ஏதாச்சும் ஒண்ணு உடஞ்சிச்சேன்னா நான் எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக மாட்டேன், என்கிட்ட வேக்கில் இல்ல, சோ என்னால முடியாதுப்பா, நீங்களே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூலா சொல்லிட்டேன். ஸோ அன்னிலேருந்தே அவங்க இந்த அம்மா என்னடா இப்படி மாறிட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்களோ என்னவோ தெரியல.
அவங்களே காம் ஆயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அடிச்சுக்கிட்டு டே வலிக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பேசி சமாதானம் ஆயிடுறாங்க. ஸோ பசங்க சண்டைக்குள்ள நம்ம போகவே வேண்டாம். கொஞ்ச நேரம் பார்த்து அவங்க கிட்ட சிரிச்சு பேசுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னது எல்லாமே கொஞ்சம் மாத்திக்கிறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் மாத்திக்கினாதான் பசங்க நம்மளை பார்த்து மாத்திப்பாங்க. ஸோ பாசிட்டிவா இருக்கிறதுக்கே ட்ரை பண்ணுங்க. பசங்க கிட்ட நிறையவே கோவம் வந்து நம்மளுக்கும் கம்மியாகும். எனக்கு கொஞ்சம் ரிலீஃபா இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மாசம் லீவ் விட்டாலும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. லீவா அப்படின்னு நினைச்சாவே பயமா இருக்கும் ஃபர்ஸ்ட் எல்லாம். இப்போ லீவு தானே பாத்துக்கலாம் விடு அன்ற மாதிரி ஆயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் நம்புறேன். வீடியோ எப்படி இருக்கு என்னன்ட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிட்டு, வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காம அதுவும் கமெண்ட்ல சொல்லிட்டு லைக் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ யாருக்கு யூஸ் ஆகுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. எனக்கு என்னோட வீடியோ எதுவுமே போடலையே அப்படின்ற ஒரு சின்ன கவலை இருந்துச்சு. அதுக்காக தான் பிரியாணி ரெசிபி சேர்த்திருக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் பிரியாணி செய்யறப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அரோமேட்டிக்கா செம்மையா இருக்கும் பிரியாணி வந்து. ஒரு ஒரு பீஸு சாப்பிட்றப்போ எக்ஸலண்டா இருக்கும். பிரியாணியில பீஸ் சாப்பிட்றதுக்கே பிடிக்காம போயிடும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பீஸ்க்கும் உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் நல்லா பிடிச்சி நல்லா காரசாரமா இருக்கும். சாப்பிட்றதுக்கே ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பா ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல கேளுங்க. நானும் கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை கொஞ்சம் லேட் ஆகலாம், பட் ரிப்ளை பண்றது கண்டிப்பா பண்ணுவேன். நீங்க ரிப்ளை கீழவே கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. ஸோ நீங்க எது கேட்கணும் அப்படின்னு நினைச்சாலும் டைரக்டா கமெண்ட் பண்ணா மட்டும்தான் எனக்கு தெரியும். ஓகேங்களா? இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.